Hi, hello, வணக்கம். நான் வினுஷன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் டென்மார்க்கில் ribe சிட்டியில் நிற்கிறேன். இந்த ribe சிட்டியை சொல்ல போனால் இது ஒரு வைக்கிங் சிட்டி, மிக பழமை வாய்ந்த ஒரு தலைநகரம் டென்மார்க்கினுடையன்னு சொல்லலாம். அதாவது நான் இப்போ ribe சிட்டியில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ribe சிட்டியை தான் முழுமையாக நடந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
ஸ்டேஷன், இந்த ஸ்டேஷனில் வந்து இஞ்சால பக்கம் போனீங்கன்னு சொன்னால் ஜேர்மன் போர்டருக்கு போகுது, இஞ்சால பக்கம் வாமிங் எஸ்பிஆர் பக்கம் போகுது. ட்ரெயினுக்குரிய ஷெடியூல்ஸ் இங்கே வருது. மிக முக்கியமான ribe சிட்டியில் உள்ள இடங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நடந்து போகக்கூடிய அளவு தூரத்தில் இருக்கிற இடங்களை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரியா? இப்போ டென்மார்க்கை பொறுத்தவரையில் வந்து ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அது வந்து இங்கே போக்குவரத்தை வந்து மிக இலகுபடுத்துது. இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் எங்கேயோ இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் எங்கேயோ இருக்கும். ஒரு ரயில்னால் இறங்கி பஸ் பிடிக்கிறேன்னு சொன்னாலே சரியான கஷ்டம். ஸோ இங்கே அது ஈஸி. இதான் வந்து ribe சிட்டியில் உள்ள பஸ் ஸ்டாண்ட். இப்போ வந்து பஸ்ஸை காண இல்லை, அது டைமுக்கு வரும். இங்கே ஒவ்வொரு பாயிண்ட்லேயுமே வந்து இதை மாதிரி ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். பஸ் வந்து என்ன டைமுக்கு இங்கே வரும், என்ன டைமுக்கு வலிக்கிடுமென்னு சொல்லி. ஸ்டேஷனால் அப்படியே வலிக்கிட்டு வந்தோம்னு சொன்னால் இந்த ஸ்டேஷன் பில்டிங்கினுடைய முற்பகுதி இதுதான். இதில் முன்னுக்கு தெரியுது பாருங்க, இதான் வந்து ஸ்டேஷனால் இறங்கின உடனேயே இருக்கிற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். அதாவது மியூசியம். இப்போ நாங்கள் மியூசியத்துக்கு போக முதல் இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க் ஒன்று இருக்குது. நாங்கள் மியூசியத்தடியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்க்குக்கு வரலாம். இதுதான் ribe மியூசியம். அதில் போட்டிருக்கு ribe வைக்கிங்ஸ் வைக்கிங். இது பார்க்கிங் பிளட்ஸ். இது போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே தெரியுது இல்லை. ம் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் fire service fire service trucks எல்லாம் நிற்கிது. எல்லாம் இப்போ மியூசியத்தை பார்த்துட்டு வரீங்கன்னா.
Hello, YouTube. Hello. Hello. What's the name of your YouTube channel?
Denmark Thamizhan.
What?
Denmark Thamizhan. Yeah, fingers museum.
புட்கள் எல்லாமே மிக ஒழுங்காக வெட்டப்பட்டு பாருங்க, அதன் அழகே வந்து இவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கெல்லாம் இப்போ இது கிழமை நாள்ன்றபடியாக தான் ஆட்கள் எல்லாம் குறைவாக இருக்குது. ஆட்கள் இல்லை இப்போ. சனி ஞாயிறில் தான் இங்கே கூடுதலாக ஆட்கள் இருப்பினா. ஒரு பொதுவான பார்க்காக இருந்தாலும் குப்பைகளை காண்றது வந்து அவ்வளவு அரிதாக கிடக்குன்னு பாருங்க. அவ்வளோத்துக்கு இதை பாதுகாப்பாக பேணி இருக்கு. அதுக்கு முக்கியமாக காரணம் மக்களும் தான். ஒவ்வொருத்தரும் தாங்கள் தாங்கள் நேத்தா மட்டும்தான் ஒவ்வொரு இடங்களையும் வந்து சுத்தமாக வைத்திருக்கலாம். பாருங்க, பூக்கன் பூங்கன்று அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எங்களோட நாட்டில் இருக்க அந்த கடதாசி பூ மாதிரி. என்ன அழகை பாருங்க இல்லையா? இது வந்து ஃபிட்னஸுக்குரியது. ஒரு சில பார்க்குகளில் வந்து இது அதிகமாக இருக்கும். இதில் ரெண்டு தான் இருக்குது. சிட்டிக்குள்ளேயே, அதாவது ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இவ்வளவு ஒரு அடர்ந்த காடு மாதிரி. இதுலேயுமே அந்த இடங்களை பாதுகாப்பாக வைத்திருந்து இதில் இருந்து பொழுதை போக்காட்டுறதுக்காக பெஞ்சஸ் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கிரில் போடுறது. சம்மர் டைமில் வந்து இருந்து கிரில் போட்டு இங்கே சாப்பிட்ருக்கீங்கன்னா கிரில் போட்டு சாப்பிட்டு இந்த அதுக்கு மேசைகளும் அமைக்கப்பட்டிருக்குது.
இதில் வந்து ஒரு பார்க்கிங் பிளேஸ் வந்து இந்த கேம்பிங்க்கு வர ஆட்கள் வந்து இதில் விட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். இதில் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவர். இது என்னத்துக்குரிய டவர்ன்னு எனக்கு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ribe சிட்டியினுடைய ribe ஃபிட்னஸ் சென்டர் பாருங்க. இதில் இது ஃபுல்லாகவே fitness centre and stadiums, indoor games உள்ள அனைத்து விதமான விளையாட்டு இதுகளும் அமைவிடங்களும் வந்து இதெல்லாம் இருக்குது. ரீப்ளே பார்க்குன்னு சொல்லி ஒரு பார்க் இருக்குது. இதுதான் அந்த பார்க். இது வந்து ஒரு இலவச பார்க். இன்றைக்கு வந்து பாடசாலை நாள்ன்றதால் வந்து அதிகளவான மக்களோ பிள்ளைகளோ இல்லை. இது பாருங்க, இந்த பார்க்கை வந்து முழுமையாக பார்க்கணும்னு சொன்னால் நான் இந்த சேனல்லேயே வந்து இன்னொரு வீடியோ இந்த பார்க்கை பற்றி ஃபுல்லாக போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். சனி மற்றும் ஞாயிறுகளில் பார்த்தா பார்க் வந்து நிறைஞ்சு வழியும், அவ்வளோத்துக்கு மக்கள் வந்து இருப்பினம். ஏன்றால் சின்ன பிள்ளைகளை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து வச்சு விளையாடுவினம். வெயில் படு வெயில் வாங்குறதுக்காக வந்து இது வழியே திரிவினம். இலவச பார்க்கன்னு சொன்னாலும் பாருங்க எவ்வளவு நீட்டாக இருக்குதுன்னு சொல்லி. இதில் அப்படியே ஒரு பார்க்குக்கு அருகாமையிலேயே சிறிய ஒரு நீர் தடாகம். இதில் சில டைமில் பார்த்தீங்கன்னா கணக்க பறவைகள் எல்லாம் வந்து நீந்திட்டு இருக்கும். ஆனால் இன்றைக்கு கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதனால் வந்து ஒரு பறவைகளையும் காண இல்லை. எல்லாம் விளையாடினா இதில் தெரிகிறது தான் பாடசாலை. சின்ன ஆட்களுக்குரியது, தரம் பத்துக்கு கீழே உள்ள ஆட்களுக்கான பாடசாலை. இந்த அப்படியே நேராக இந்த பாடசாலை வீதி வழியாக வந்து இது பாடசாலைக்குரிய வீதி. இந்த பாருங்க, இதெல்லாம் பாடசாலை தான். ஹாய், ஹலோ. இன்னைக்கு யூடியூப்பான்னு சொல்லி கேட்டுட்டு அதை சந்தோஷப்படினேன்.
Uh, is Denmark Thamizhan. Thamizhan. Yeah. Say hi. அவை இப்போ என்னுடைய அக்கௌண்ட்டுன்ற பேரை கேட்டு அதை வாங்கி கொண்டு போயினோம். ஏன்னா தாங்கள் வீடியோவில் வர போயினோம் தானே, அப்போ அதால் அந்த சந்தோஷத்தில். இந்த பாடசாலையின் இந்தியாவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்முறை சார்ந்த கற்கை நெறிகளை மேற்கொள்வதற்கான கட்டடங்கள் இந்தியாவில். இங்கே வந்து வீடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலிகள் எல்லாம் இருக்காது. இது இதுதான் இங்கே த வேலி. இங்கே களவுன்றதெல்லாம் மிக மிக குறைவு, முற்றுமுழுதாக இல்லைன்னு சொல்லலாது, மிக குறைவு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கஃபே. இது ஒரு சூப்பர் மார்க்கெட். டென்மார்க்கை பொறுத்தவரையில் வந்து இதுவும் ஒரு பொருட்களோட விலைகள் வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட். இங்கே வந்து டென்மார்க் மக்களை பொறுத்தவரையில் வந்து ரூல்ஸுக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுதான் இதில் நாங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் இங்கே சிக்னலுக்கு வெயிட் பண்ணணும். சிக்னலை மீறி வந்து இதில் வாகனங்கள் இல்லாட்டியுமே வந்து அவங்க இதை கடந்து செல்ல மாட்டாங்க.
டென்மார்க்கில் பெட்ரோலோட விலையை பாருங்க, பதினாலு தசம் மூன்று ஒன்பது க்ரோன். அதோட டீசல் வந்து பன்னெண்டு தசம் அஞ்சு ஒன்பது க்ரோன்.
ஓரளவுக்கு எக்ஸ்பென்சிவ் தான் பெட்ரோல் செட். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிவிக்லி டென்மார்க்கில் உள்ள மிக எக்ஸ்பென்சிவான ஒரு கடை. சாதாரணமாக நாங்கள் நம்ம முதல் காட்டின நேட்டோவில் வாங்குற ரெண்டு ஒரு விலையோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒன்றரை மடங்கு அப்படி இருக்கும். ஆனாலும் இங்கேயும் மக்கள் போய் கொண்டு இருக்காங்க. இதுவும் பார்க்கிங். இந்த மரங்கள் வந்து வின்டர் டைமில் வந்து ஃபுல்லாக மொட்டை அடித்து விட்டுருவீனம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் பண்ணுது, கொஞ்சம் தழைச்சிருக்குது. இனி மீண்டும் திரும்ப அடுத்த வின்டர் வரும் பொழுது திரும்ப மொட்டை அடித்து விடுவீனம். இல்லை சைக்கிளை பாருங்கோ, சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டு போகிறதுக்கான சைக்கிள்.
இதுவும் ஒரு ஃபுட் சிட்டி தான். இதில் ஏறி ரசிப்பதற்காக ஒரு இரும்பு ஃபிட்டிங்கில் செஞ்சிருக்கணும். அதுக்கு மேலே இருந்து இந்த நீரோட்டங்களை பார்ப்பதற்காக. இங்கே வந்து ஒவ்வொரு ஃபுட் சிட்டி, ஒவ்வொரு பெரும் கடைகள்லையும் வந்து கார் பார்க்கிங்கில் வந்து இப்போ இந்த எலக்ட்ரிக் சார்ஜர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. பார்க் பண்ணியிருக்கும் பொழுது நீங்கள் சார்ஜ் போட்டு வந்து உங்களுடைய ஷாப்பிங்கை செஞ்சுட்டு வரலாம். இதில் மிக முக்கியமாக ஒன்று காட்ட வேண்டி கிடக்கு, இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிகமாக உள்ள பொருட்கள், அதாவது உணவுப் பொருட்கள் அல்ல, அதை தவிர்த்து வேறு மேலதிகமாக உள்ள பொருட்கள் வந்து உடைகளாக இருக்கட்டும், வீட்டு பொருட்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அந்த பாக்ஸுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு விடலாம். அது வந்து சேரிட்டிகளுக்கு போகும். இந்த ரெட் கிராஸ் மாதிரி இப்படி இங்கே வந்து டென்மார்க்கில் கணக்க சேரிட்டிஸ் இருக்குது, அவைக்கு போகும். இந்த சோப்பு கல்லால் பதிச்சிருக்கிறது வந்து நடைபாதை, கருப்பில் இருக்கிறது சைக்கிள் ரூட். இதை நீங்கள் இளைப்பாறுவதற்காக அமைக்கப்பட்டிருக்குது. டென்மார்க்கில் வந்து சைக்கிள் பாவனை வந்து அதிகம். அதால் இங்கே எல்லா இடத்துலையும் சைக்கிள் ரூட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூடெக்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய கடை. உடுப்புகள், உணவுப் பொருட்கள், ஹார்ட்வேர் சம்மந்தமான சிறிய பொருட்கள் எல்லாமே இந்த கடையில் இருக்கும். இதுவும் ஒரு விலை கூடின ஒரு சூப்பர் மார்க்கெட் தான்.